விசாரணை அமைப்புகளை நடுவண் அரசு தவறாக பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டி நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சிகள் போராட்டத்தில் ஈடுபட்டன. நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதம் கடந்த 28ஆம் தேதி தொடங்குவதாக இருந்தது. ஆனால் நீட் தேர்வு முறைகேடு குறித்து முதலில் விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் போர்க்கொடி தூக்கின. இது தொடர்பாக ஒத்திவைப்பு தீர்மான அறிவிக்கையும் அளித்திருந்தன. ஆனால் மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா அவற்றை நிராகரித்ததுடன் குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதத்தின் போது எதிர்க்கட்சிகள் தங்கள் பிரச்சினை குறித்து பேசலாம் என தெரிவித்தார். இதை ஏற்காத எதிர்க்கட்சியினர் கடும் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் புதிய உறுப்பினர்கள் பதவியேற்புக்கு பிறகு இரு அவைகளின் நடவடிக்கைகளும் பெரும்பாலும் முடங்கின. இந்நிலையில் நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதம் இன்று மீண்டும் இரு அவைகளிலும் தொடங்கியது. இன்று நீட் தேர்வு ரத்து தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என வலியுறுத்திய இந்தியா கூட்டணி கட்சிகள் ஒத்திவைப்பு தீர்மானத்திற்கான அறிவிக்கையை வழங்கின. அப்போது பேசிய ராகுல்காந்தி, நாடாளுமன்றத்துக்கு நீட் விவகாரம் முக்கியம் என்ற செய்தியை மாணவர்களுக்கு அனுப்ப விரும்புகிறோம். இந்த செய்தியை அனுப்ப நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என தெரிவித்தார். ராகுலின் கோரிக்கைக்கு அரசு தரப்பில் பதிலளித்த நடுவண் அமைச்சர் ராஜ்நாத் சிங், குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்துக்கு பிறகுதான் எந்த விவாதமும் நடத்தப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகளிடம் கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்தார். இதையடுத்து மக்களவையில் குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் நடைபெற்று வருகிறது. முன்னதாக நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தலைமையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விசாரணை அமைப்புகளை நடுவண் அரசு தவறாக பயன்படுத்துவதாக கூறி முழக்கத்தில் ஈடுபட்டனர். அரசியல் ஆதாயத்துக்காக நடுவண் புலனாய்வுத்துறை, அமலாக்கத்துறை போன்ற அமைப்புகளை பயன்படுத்துவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர்.